இந்த மாதிரி ஜாதகத்தின் ரீதியாக, அது வந்து ஜோதிஷ சாஸ்திரத்தின் ரீதியாக ஏகாதச ஸ்தானத்திற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னா ஏகாதசி அன்னைக்கு நீங்க கண் முழிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. பேசிக்கலா பண்ண வேண்டியது ஏகாதச ஸ்தானத்தை மட்டும்தான் உடைக்க முடியும். ஒரு மனுஷன் பெருசா ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிக்கிறான்னு வைங்க, அவனுக்கு 3, 6, 11 கூடிய இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா அவன் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. சனியும் 17 26 இல்லைன்னா 8ஆம் தேதியும் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா இவருக்கு நடக்கிறது எல்லாமே சனிக்கிழமை தான் நடக்கும். அதே மாதிரி 8, 17, 26 தான் நடக்கும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை தெய்வத்தோடைய அனுகிரகம் நமக்கு நடக்கணும், சரணாகதி அடையிறோம் அப்படின்னா ஏகாதசி, அதுவும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்க சாட்சாத் பெருமாளை பார்க்கணும். 9ஆம் இடம்னா அயன சயன போக விரயஸ்தானம்னு சொல்லுவோம். விரயத்தை சேர்த்துப்போம், ஏன்னா 9 12 சேரும் பொழுது அதையும் ஆட் பண்ணுவோம். அப்போ
சார் வணக்கம்.
வணக்கம்மா, நமஸ்காரம்மா.
நீங்க எல்லா இடத்துலையும் வந்து இந்த சனாதனத்தை நிறைய வலியுறுத்திட்டு வரீங்க. உங்களுடைய பதிவுகள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா, கோவில்கள் உண்மை, தெய்வம் உண்மை, இதை நம்ம ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்மளுடைய அந்த மனித நேயத்துக்கான அந்த ரூல்ஸோட நம்ம கட்டுப்பாடோட வாழும் பொழுதுதான் எல்லாமே நல்ல வழியில போகும் அப்படிங்கிறத தெளிவா உங்களுடைய பதிவுகள் மூலமா சொல்லிட்டு வரீங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அடுத்ததாக நம்ம வந்து பார்த்தோம்னா, இப்போ மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு மோட்சமான விஷயம் என்னன்னா வைகுண்ட ஏகாதசி. அந்த ஒரு சொர்க்கவாசல் திறப்புக்காக நிறைய பேர் வந்து தூங்காம விழித்திருப்பாங்க. ஸோ இதை பத்தி நீங்க ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும். ஏன் நம்ம தூங்காம முழிச்சிருக்கணும்? ஏன்னா பார்த்துட்டு இருக்கவங்க சின்ன குழந்தைகளும் இதை பார்ப்பாங்க, பெரியவங்களும் பார்ப்பாங்க. ஏன் பொதுவா இந்த வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசலுக்கு நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? இதை பண்றதுனால நமக்கு இதை கிரக சேர்க்காவும் எடுத்துக்கலாம், ராசி வைசாவும் எடுத்துக்கலாம், இல்லை பொதுவாகவும் எடுத்துக்கலாம். நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன?
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது அதில் ரொம்ப புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அது பேர் என்னன்னா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். ஏகாதசம் அப்படின்னா ஏகம்னா 1, தசம்னா 10.
ஒண்ணு,
1 + 10 = 11, அதுதான் ஏகாதசி. அதாவது 11வது திதி அப்படின்னு எடுத்துப்போம். ஏகாதசி தான் பொதுவாக வைகுண்ட ஏகாதசி தான் சூப்பர்னு அர்த்தம் கிடையாது. எல்லா ஏகாதசியுமே டாப் கிளாஸ் தான். ஒரு ஒரு மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசியும் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
வரக்கூடிய ஏகாதசி
ஏன் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ பாவகங்கள் இருக்கும், எவ்வளோ கட்டங்கள் இருக்கும்னு கேட்டால் 12 கட்டங்கள் இருக்கும்.
இருக்கிறதுலே ஒரு மனுஷன் டாப் கிளாஸாக எல்லாத்துலேயுமே சூப்பராக இருக்கணும். இருக்கிறதுலே வந்து அவனுக்கு பிறக்கும் பொழுதே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற ஒரு குழந்தை பிறக்கணும்னா அவனுக்கு லாபஸ்தானத்துல ஏகப்பட்ட கிரகங்கள் உட்காந்துருக்கணும். லாபஸ்தானத்துல சூரியன் உட்காரும் பொழுது சகல தோஷமும் நிவாரணமாகும், அதாவது சகல தோஷமும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கக்கூடிய ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்க.
லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம்.
11ஆம் இடம். 11ஆம் இடம்னா ஏகாதசம் அப்படின்னு சொல்லுவோம் ஆக்சுவலா. அப்ப ஜாதகத்துல பொதுவா நீங்க தொட்டதெல்லாம் உங்களுக்கு கோல்டா மாறணும், தொட்டதெல்லாம் பொண்ணா மாறணும். எதுவுமே கஷ்டப்படாம 4 இட்லி கெட்டி சட்னி வா அப்படின்னா பிளேட்ல வந்து உட்காரணும். எளிமையா சொல்லணும்னா சொல்றேன். அந்த மாதிரி ஒரு லக்கு உங்களுக்கு பேசிக்கலா ஜாஸ்தியா இருக்கணும். அதே மாதிரி பாக்யஸ்தானத்தை கூடி அடுத்த பரிணாமம். அப்போ பாக்யஸ்தானத்தோட 11ஆம் இடம் தான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட். 11ஆம் இடம் சூரியன் உபநட்சத்திரமா இருந்ததுன்னா அவன் மினிஸ்டர்.
ம்.
11ஆம் இடம் குரு போய் நின்னார்னா அவர் ஜட்ஜா மாறுவார். பெரிய பெரிய வைஸ் சான்சலர் இந்த மாதிரி போஸ்டிங்ல உட்காருவாங்க. 11ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா பணமே தங்காது, எல்லா நண்பர்களால பிரச்சனை மட்டும்தான் வரும். இந்த மாதிரி ஜாதகத்தின் ரீதியாக, அது வந்து ஜோதிஷ சாஸ்திரத்தின் ரீதியாக ஏகாதச ஸ்தானத்திற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னா ஏகாதசி அன்னைக்கு நீங்க கண் முழிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. பேசிக்கலா பண்ண வேண்டியது உபவாசம்.
உபவாசம்.
நிர்ஜலமாக உபவாசம் இருக்கணும். நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லக்கூடிய விஷயங்களை நிர்ஜலமாக யாருனால முடியுதோ அது பண்ணலாம். இப்போ வீட்டு ஒரு 45 வயசு ஆச்சு, அவங்களுக்கு பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னா அல்பாகாரம் சாப்பிடலாம்.
ம்.
அல்பாகாரம்னா என்ன அர்த்தம்? 3 வேளையும் நல்ல செமையான சாப்பாடுன்னு அர்த்தம் கிடையாது. ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம், காஃபி டீ சாப்பிடலாம், அவ்வளோதான்.
ஃப்ரூட்ஸ். ம்.
நீங்கள் டயட் அப்படிங்கிற ஜோனை வந்து சாலிடிஃபைட் பண்ணாமல் லிக்விடிஃபைட் பண்ணலாம் முடியலைங்கிற பட்சத்தில்.
ம்.
ஆனால் ஏகாதசி அன்னைக்கு டே ஸ்டார்ட்ஸ், அந்த ஏகாதசி ஆரம்பித்த டைம்ல இருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் துவாதசி வந்து டச் ஆகிற வரைக்கும் இந்த, அதாவது மார்கழி மாசத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் என்னன்னா 100% சாப்பிடக்கூடாது, நிர்ஜலமாக உபவாசம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் இப்போ சிவராத்திரினா கண் முழிச்சு இருக்கிறோம்ல, அதனால நீங்க விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணி ஏகாதசி அன்னைக்கு நீங்க கண் முழிச்சு சுவாமியை வழிபாடு பண்ணலாம். அதுல ரொம்ப முக்கியமா ஏகாதச ஸ்தான பல பிராப்தி ரஸ்துன்னு நம்மளுடைய சங்கல்பத்துல சொல்லுவோம். ஒரு பூஜை பண்றீங்க அப்படின்னா நீங்க பண்ண எவ்வளோ ஒரு கிரகத்துக்கான எந்த கிரக சேர்க்கைக்கான தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பலன் வந்து அவங்களுடைய அந்த கிரக சேர்க்கைக்கான கெடு பலன்கள் போய் ஏகாதச ஸ்தானத்துடைய பெரிய ஒரு புண்ணியம் அவங்களுக்கு கிடைக்கணும்னு தான் சங்கல்பத்தை சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா அவ்வளோ சக்சஸ் உங்களுக்கு வரணும்னு சொல்லி சங்கல்பத்தில் சொல்லும் பொழுது அது சக்சஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு பூஜை பண்ணும் பொழுது அதை சொல்றோம்னா மாசம் மாசம் வரக்கூடிய ஏகாதசி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யும்.
நிச்சயமா.
அதுல ஏகாதசியில ஒருவேளை அவன் பிறந்திருக்கான்னு வைங்க, இனி அவங்க ஜாக்பாட் தான் ஆக்சுவலா.
ம்.
அவங்களுடைய பிரம்ம ரகசியமே இதுதான். அவங்க மத்தியானம் சாப்பிடக்கூடாது. ஏகாதசி அன்னைக்கு பிறந்தவங்க
ஓ! அந்த திதியில ஏகாதசி திதியில யாரெல்லாம் பொறந்திருக்காங்களோ?
அவங்க பிறந்திருக்காங்கன்னா ஏகாதசி திதி எப்போ வருதோ அந்த டேட்ல அவங்க சாப்பிடக்கூடாது. ஜென்ம நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த டேட்ல அவங்க மத்தியானம் சாப்பிடக்கூடாது. அதாவது எதனால சாப்பிடக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கணும். கஷ்டங்களை காட்டக்கூடிய பாவகம் என்னன்னா மறைவு ஸ்தானம்.
ம்.
6, 8, 12 கூடிய பாவகங்கள் பொதுவாகவே மறைவு ஸ்தானத்தை காட்டும்.
8, 12.
அப்போ எவ்வளோ வலி வேதனைகள் நீங்கள் அனுபவிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கால் எடுத்துட்டாங்க, எடுத்ததுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டு சரியாயிடுச்சுன்னு சொல்லுங்க.
ம்.
ஆனால் அந்த ஆக்சிடென்ட் ஆன நிலைமையிலேருந்து அதை டப்புன்னு வெளியே எடுத்த நிலைமை வரைக்கும் அந்த வலிங்கிறது is equal to நரகம்.
கண்டிப்பா.
அந்த வேதனையை பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி இது உடம்பு ரீதியாக மட்டும் கிடையாது, ரொம்ப பாசத்திற்குரிய ஒரு மனிதர் இறந்துட்டாங்க, இது கூட என்னன்னா ஒரு 2-3 மாசத்துல சரியாயிடும். இது உள்ள பட்ட அடி இருக்கு பார்த்தீங்களா, அது போகவே போகாது.
கண்டிப்பா.
லவ் ஃபெயிலியர், அந்த இது வெளியே வராமல் நிறைய பேர் தற்கொலை கூட பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அந்த மனசுல இருக்கக்கூடிய வலி வேதனைகள்லாம் காணாமல் போகணும். இல்லை மனசு இந்த மாதிரி வலிகள் எல்லாமே. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான இடம், உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கு, super knowledge, you are quite equipped, ஆனால் பணம் இல்லை, வெள்ளடிக்குது பாருங்க. ஆனால் அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு பயங்கரமான அவமானம் வந்து வருது. அந்த அவமானத்தை தாங்க முடியாது.
ம்.
அவங்க அந்த 2 நாள் பேசாம வீட்டிலேயே வந்து தூங்காம அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. இந்த ஸ்தானங்கள், இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே என்ன கொடுக்குதுன்னா 100% வந்து 8, 12 கூடிய வலி வேதனைகளை கொடுக்குது. ஒருத்தருக்கு உடம்பு முடியல, போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாங்க, பெட் ரிட்டனாக இருக்காங்க, 2 மாதம் 3 மாதம் தொடர்ந்து. அவங்க மட்டும் கிடையாது, 12ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணும், 4ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணும், 6ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணும், 8ஆம் இடத்தை, ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் அதை ஆக்டிவேட் பண்ணும். அப்போ உங்க கூட சேர்ந்து உங்களுக்கு கேர் டேக்கர்னு உங்க ஹஸ்பண்டோ உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ அவங்களுக்கு சேர்ந்து தான் அந்த வலி வேதனை.
ஆமா. ஆமா, நிச்சயமாக.
இப்போ உங்க குழந்தை பிறந்திருக்காங்க, அவன் வந்து படிச்சுட்டு இருக்கான், அந்த பையன் காலேஜுக்கு போயிட்டு வந்து உங்களை தான் உட்காந்து பார்த்துக்கணும்.
ஆமாம்.
நீங்க அந்த ரெட்ல ரிட்டனாக இருந்தீங்கன்னா இப்போ இவ்வளோ வலி வேதனைகளை தவிர்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்துல என்ன ஆப்ஷன் தேடினீங்கன்னா அதை நம்மளே உருவாக்கலாம். அதனால தான் சாஸ்திரங்கள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏகாதச ஸ்தானத்துல. அப்போ வயிறு வந்து கண்டிப்பா காயுமா காயாதா?
நிச்சயமா.
More amount of acid secrete ஆகுமா?
ஆகும்.
செக்ரீட்டுங்க ஆசிட்டுங்கிற ஒரு கிரக காரணத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேத்துக்கள் தான். அப்போ கர்மா ஆர் பாவம் போய் எந்த இடத்துல டெபாசிட் ஆகுது?
ம்.
ராகு கேத்துகளில் அது போய் டெபாசிட் ஆகுது.
ம்.
அப்போ நீங்கள் ஹோல் டே சாப்பிடல, நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் துவாதசஸ்தானத்தை வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. அப்போ வயிறு ஃபுல்லாக காயுது. அப்போ சந்திரனுடைய பாதிப்புங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்கும்பொழுது வெறும் கஞ்சியில் ஆரம்பிப்பீங்க சாப்பாடை.
ஆமாம். ஒரு நாள் ஃபுல்லா
நீங்கள் பார்த்தீங்கன்னா துவாச ஸ்தானத்தில் பாரணம் பண்ணும்பொழுது போய் உக்காந்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரசம் சாதம் கொடுப்பாங்க, இல்லைன்னா கஞ்சி ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் வந்து you will go for next solid diet.
ம்.
அப்போ ஒன் டே ஹோலாக நீங்கள் அந்த என்ன உடம்புல இருக்கக்கூடிய கழிவோ, எந்த நெகட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய ராகு கேத்துக்களோ, அஷ்டமஸ்தானத்துடைய வரையஸ்தானத்துடைய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்துடைய பாதிப்புகள் குறையுங்கிற பட்சத்தில் ஏகாதச ஸ்தானத்தை மட்டும்தான் உடைக்க முடியும். ஒரு மனுஷன் பெருசா ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிக்கிறான்னு வைங்க, அவனுக்கு 3, 6, 11 கூடிய இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா அவன் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
5 தடவை 6 தடவை முதலமைச்சர் ஆவாங்க, 5 தடவை 6 தடவை எம்எல்ஏ ஆயிருப்பாங்க. நீங்க நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துப்பாங்க, எத்தனை பேர் நடந்திருக்காங்க.
ம்.
அம்மா ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களாகட்டும், எப்படி நடக்குது?
ஆமா. ஆமா. ஆட்சியில இருக்கிறவங்க. மோடி ஆகும்.
ஏகாதச ஸ்தானம் வந்து அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். அவங்க 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை 10ஆம் இடம் கரெக்டாகும். இருக்கிறதுலே உச்சஸ்தாயின்னு சொல்லுவாங்க, டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி. அந்த ஜோனை டச் பண்ணணும்னா you should be a prime minister. அந்த ஜாதகத்துக்கு அவ்வளோ வலிவு தான் நடக்கும்.
ம்.
அது எப்போ நடக்கும்? இந்த மாதிரி ஏகப்பட்ட புண்ணியங்கள் ஜென்ம ஜென்மாந்தரமாக, அதான் நான் சொல்றது மினிமம் 7 ஜென்மங்கள் அந்த புண்ணியம் செஞ்சிருந்தானா பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், aanmeegam, ஹோமம், தான தர்மங்கள், ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு மன்னரா இருந்து சுவாமி கோவில்லாம் கட்டி அத்தனை பேர் மக்களை அவ்வளோ அளவுக்கு நல்லா வாழ வச்சுட்டு இறந்துருப்பாரு அவரு போன ஜென்மத்துல.
அதாவது புனர்ஜென்மத்துல அவருக்கு ஓகே. அந்த இயல்ப திருப்பி அப்படியே கன்டின்யூ ஆகும்.
அப்படியே கனெக்ட் ஆகும். இப்ப அவர் விருச்சிகம்னா போன ஜென்மத்துல ஒரு கடகமாவோ மீனமாவோ பிறந்திருப்பாரு.
அதே நீர் ராசியில தான் கரெக்ட்டா இருக்கும்.
அதே கடக்கு தான் கணக்காகும். அதுக்கப்புறம் தான் மாறும் அது.
ம்.
அந்த தத்துவத்தை அப்படியே தான் பண்ணும்.
இது வந்து அவருக்கு மட்டும் தானா? இல்ல அந்த ராசியில பிறந்த எல்லாருக்குமே புனர்ஜென்மத்துல அவங்க அப்படிதான் இருந்திருப்பாங்க.
எல்லாருக்குமே புனர்ஜென்ம ஜென்மாந்தரமான வந்தாங்கன்னா இது ப்ரூவ் பண்றதுக்கு உங்க வீட்லயே அப்படி பிறப்பாங்க. நான் சொல்ற தியரி கரெக்ட் அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு விருச்சிகத்துல பிறந்திருக்காங்கன்னு சொல்லுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே விருச்சிகம்னு சொல்லுங்க. உங்க வீட்டுல கடகமாகவோ அல்லது மீனமாகவோ லக்னமாகவோ ராசியாகவோ உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் ஒண்ணு அம்மாவா இருப்பாங்க, இல்லைன்னா பசங்களா இருப்பாங்க, இல்லை அப்பாவா இருப்பாங்க. வரக்கூடிய மனைவி பத்தி இல்லை, நான் சொல்றது பிளட் ரிலேஷன்ல இந்த ஒரு கனெக்ட் இருக்கும். நான் சொல்றது தேர்டு செகண்ட்லாம் இல்லை, ஸ்ட்ரெயிட் கனெக்டே சொல்றேன். அப்படி இருந்தாங்கன்னாவே அந்த ஜென்மம் அனுஜன்மம் திரிஜன்மம்ங்கிறது கரெக்டா வேலை செய்யும். இதனால இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த ஒரு மோசமான ஸ்தானங்களை உடைக்கணும்னா நீங்க அந்த கழிவுகளை வெளியேற்றும் பொழுது, ஆர் அந்த கழிவுகளுக்குன்னு சொல்லக்கூடிய ராகு கேத்துக்கள், கர்மாக்கள், பாவங்கள் மூலியமா வெளியேற்றுவீங்க. அது எப்படி நடக்கும்? ஆசிட் செக்ரீஷனுங்கிறது உங்களுக்கு நடக்கும். அப்போ அது வந்து உங்களுக்கு ஏகாதச ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது, ஏகாதசி உபவாசம் இருக்கும் பொழுது உங்களுக்கு சகல விதமான பாவங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல ஏகாதசி உபவாசம் இருங்க இருங்கன்னு சொல்லி பெரிய பெரிய குருமார்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம எதனாலன்னு புரிஞ்சுக்கணும்னா பேஸ் இதுதான்.
கண்டிப்பா இந்த ஏகாதசி உபவாசம் ஒரு பக்கம். இதே ஏகாதசியில நம்ம வந்து மரணம் அடைஞ்சவங்களுக்கு சொர்க்கவாசல் அப்படிங்கிறாங்க.
ஸ்ட்ரெயிட்டா புண்ணிய பிராப்தம் தான் அவங்களுக்கு.
அத பத்தின ஒரு விஷயம்.
அது ஒரு, ஏன்னா இன்னொரு விஷயம், மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் கரெக்டாக உட்காந்துருக்கிறது குரு வீட்டில் உட்காந்துருப்பார்.
ம்.
குரு வீடுனா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, சாட்சாத் தெய்வீகத்துடைய ஸ்தானம். அதே மாதிரி மார்கழி மாசத்துல பிறந்த குழந்தைகள் அத்தனை பேருமே 100% தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க.
இது வந்து நம்ம சாதாரணமான விஷயங்களை எடுத்துக்க முடியாது. இவங்க தொட்டாங்கன்னா எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை இயல்பாகவே காலபுருஷனுக்கு வாங்கியிருக்காங்க. அவங்க ராசி லக்னத்தை பொறுத்து அது மாறினாலும் இயல்புல பார்த்தீங்கன்னா சூரியன் போய் கரெக்டாக அந்த இடத்துல மாட்டியிருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை தெய்வத்தோடைய அனுகிரகம் நமக்கு நடக்கணும், சரணாகதி அடையிறோம் அப்படின்னா ஏகாதசி, அதுவும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்க சாட்சாத் பெருமாளை பார்க்கணும். 9ஆம் இடம்னா அயன சயன போக விரயஸ்தானம்னு சொல்லுவோம்.
போகம்.
விரயத்தை சேர்த்துப்போம். ஏன்னா 9 12 சேரும் பொழுது அதையும் ஆட் பண்ணுவோம். அப்போ பள்ளிகொண்ட பெருமாள், அரங்கநாதன், சயன கோலத்தில் இருக்கக்கூடிய சுவாமி.
ம். அதுதான் கணக்கு. ஸோ ஸ்ரீரங்கம்ங்கிறதுக்காக ஆ.
அதனாலதான் அந்த ஒரு ஜோன் எதனால ஸ்ரீரங்கத்தை இங்க ஆக்டிவேட் பண்றாங்கன்னா அதனாலதான் ஆக்டிவேட் பண்றாங்க.
ஒருவேளை அந்த நிமிஷம் அந்த கோவிலுக்கு அந்த இடத்துல இருக்க முடியாதவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன?
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க வீட்டுல பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், அதாவது பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள் எங்க இருக்காரோ அங்க போகலாம்.
படுத்துன்னு இருக்கிற பெருமாள் கோவில்.
படுத்துன்னு இருக்கக்கூடிய பெருமாளா இருக்கலாம். இல்லையா நீங்களே அந்த சுவாமியோட போட்டோவை டவுன்லோட் பண்ணி ஒரு படமா போட்டு வச்சுக்கலாம். அந்த நாள்ல நீங்க விளக்கேத்திட்டு நீங்க அந்த ஃபுல் டே விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணணும். ஏன் விஷ்ணு சஹஸ்ரநாமம்? சஹஸ்ரநாமங்களை கொண்டது விஷ்ணுவுடைய சஹஸ்ரநாமங்கள்.
ஆமாங்க.
1000ங்கிறது சஹஸ்ரம்னு அர்த்தம் கிடையாது. சஹஸ்ரா சஹஸ்ரம் எவ்வளவோ இருக்கும்.
ஆமா.
அதுல விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணும்போது முழு திருப்தி, முழு அது என்ன சொல்றது, கம்ப்ளீட் பாக்கியத்தை அதை நம்ம எடுத்துப்போம்.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமானது.
நிச்சயமா.
இன்னொன்று, இப்போ கரண்ட் கோச்சார நிலைமைகளை பார்க்கும்பொழுது சூரியன் கரெக்டாக உங்களுக்கு தனுசுக்கு போய் உட்காந்துருப்பார், விரயத்துல புதன் உட்காந்துருப்பார். அதுக்கப்புறம் திரிகோணங்கள்லாம் கரெக்டாக ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்தந்த தானங்கள் செய்யும் பொழுது நெக்ஸ்ட் டே மார்னிங் தான தர்மம் பண்ணணும்.
என்ன மாதிரி தானங்கள்?
பிராமணர்களுக்கு தான தர்மம் பண்ணலாம், பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் தான தர்மங்கள் பண்ணலாம்.
ம்.
அவங்க ஜாதகத்தை பொறுத்து அது மாறும்.
ம்.
அப்படி பண்ணும் பொழுது ஒரு வருஷத்துக்கான கம்ப்ளீட் நெகட்டிவ் என்ன இருக்கோ அது அப்படியே கழியும். அதனால இது ஏகாதசின்னு சொல்லக்கூடியது ரொம்ப சின்னதாக நம்ம நிறைய பேர் என்னன்னு தெரியாது.
நிச்சயமாங்க.
அமாவாசைனா ஓஹோன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அஷ்டமினா, அதாவது நெகட்டிவிட்டி எப்படி அழிக்கிறதுங்கிறது வெறும் ஒரு ஜோன்ல மட்டும் கிடையாது. அதாவது எல்லாத்துக்குமே 3-4 விதங்கள்ல சாஸ்திரங்கள்ல சொல்லப்படக்கூடியது. ஒன்னொன்றுக்கும் இவ்வளோ அர்த்தங்கள் பொதிஞ்சிருக்கு நம்ம சனாதன தர்மத்துல. அப்ப இதை நம்ம கரெக்டா எடுத்து புரிஞ்சு அது தகுந்த மாதிரி இருக்க ஆரம்பிச்சாவே நிறைய இதனால இப்பவும் பாருங்க, பெரிய பெரிய அக்ரஹாரங்கள் வெளியே நிறைய இடங்கள்ல ரிமோட் பிளேஸ் இருக்கு. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்ரஹாரங்கள்ல அந்த தாத்தாக்கு 80 வயசு 90 வயசு இருந்தாலும் ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடவே மாட்டாங்க.
ஆமா.
பரவாயில்லன்னு உட்காந்துருப்பாங்க.
ஆமா.
காஃபி டீ கூட சாப்பிட மாட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங்னா பல்லு கூட விளக்க மாட்டாங்க. ஐயோ, நான் சொல்றது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், காமெடியா கூட இருக்கலாம். வேற எந்த ஒரு பொருளுமே உள்ள போகக்கூடாதுங்கிறது கண்ட உபவாசம்னு சொல்லுவாங்க. கண்டம்னா தொண்டை, இதுக்குள்ள ஒரு ஜலம் போகக்கூடாதுங்கிறது கிளியரா இருப்பாங்க.
ம். ம்.
நீங்க பல்லு விளக்கலைன்னா அந்த தண்ணி உள்ள போகும், கொப்பளிக்க வேண்டியதா இருக்கும், தவறி கூட போயிடக்கூடாது.
ம். ஆமா. உள்ள போயிடும். ம்.
அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இருப்பாங்க. நான் இதெல்லாம் பண்ண பண்ண அவங்க இப்போ சுச்சுவேஷன் கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, அவங்க ஜென்மம் அனுஜென்மம் திருஜென்மம், அந்த முதல் குழந்தையுடைய என்டையர் வம்சம், அடுத்த குழந்தையோட என்டையர் வம்சம், 3 தலைமுறைக்கு, அடுத்த 3 தலைமுறைக்கு அது பெரிய ஒரு சக்சஸை கொடுக்கும். You will not believe அந்த குழந்தைகள் வந்து எந்த அளவுக்கு பெருசாக படிப்புல எல்லா விஷயத்துலையும் நம்பர் ஒன்னா உட்காந்துருக்கிறது, வெளிநாட்டில் போய் பெருசாக சாதிக்கிறது.
நிச்சயம்.
அதாவது நீங்க கைவிட்டு எண்ணக்கூடிய நிலைமைகள்ல உங்க குழந்தைகள்லாம் உட்காந்துருக்காங்க. ரீசன் என்ன? இதுதான் விஷயம். அதனால இதெல்லாம் பெரிய, அதாவது இது இவங்க தான் பண்ணணும்னு கிடையாது, யாரு வேணா பண்ணலாம். பண்ணணுங்கிற மனசு இருந்தவன் அத்தனை பேருமே பிராமணன் தான். சிம்பிள்.
கண்டிப்பா.
அது நீங்க பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா லைஃப் நல்லா இருக்கும், உங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமா இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்க எப்படியாவது பள்ளிகொண்ட பெருமாள் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய அனந்த பத்மநாபனா இருக்கலாம், இல்லைன்னா திருவரங்கமா இருக்கலாம், ஸ்ரீரங்கமா இருக்கலாம், இல்லை லோக்கல்ல இருக்கக்கூடிய எந்த பெருமாளுடைய சன்னிதானத்துக்கு போனாலும் சரி, சுவாமியை சாட்சாத் நீங்க சயனத்துல போயிடணும். சாட்சாத் வந்து கால் பாதம் பணிந்து ஃபுல்லா கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்லது நடக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன சங்கல்பம் இருக்கோ அது நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு போகணும். என் பையனுக்கு நீட்ல கிளியர் பண்ணி சூப்பர் காலேஜில் சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஏகாதசி நீங்க போய் சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி வணங்கிட்டு போங்க, நடக்கும். அவ்வளவுதான். இல்லை எனக்கு அருமையான திருமணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிட்டு போங்க, அடுத்த ஏகாதசிக்குள்ள உங்களுக்கு நடக்கும்.
அருமை. ம்.
ஸோ அதனால நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அதுதான் அது பேஸ்.
கண்டிப்பாக. ஏன்னா மாதா மாதம் இந்த திதிகள் வரும். வளர்பிறை, தேய்பிறை திதிகள்ல வரும். ஆனா இந்த திதிகளுக்கான மகத்துவம் வந்து ஒரு சில பேருக்கு தான் இன்னைக்கும் தெரியுது. நிறைய பேருக்கு அந்த திதிகள், திதினா என்ன அப்படின்னு கேட்கிறவங்க இன்னமும் இருக்கதான் செய்றாங்க. ஆனா நம்ம பிறந்த திதிக்கு இவ்வளவு மகத்துவம் இருக்கு. அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணாலே, ஆக்டிவேட் அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தினா கூட அது என்ன ஆக்டிவேட், நம்ம அந்த விஷயங்களை செயல்படுத்த வைக்கிறோம், அதற்கான பவரை உண்டாக்குறோம்.
கரெக்ட்.
அப்போ நம்மளுடைய தேவை தானா பூர்த்தியாகும்.
இல்லை, இது நம்ம பண்ண வேண்டியது இல்லைம்மா. நான் என்ன சொல்றேன்னா, இந்த பிரபஞ்சமே அது பண்ண வைக்கும். நீங்க பாருங்க, ஏகாதசியில ஒருத்தருக்கு பிறந்திருக்காருன்னா அவருக்கு நடக்கிற எல்லா விஷயங்களுமே டாப் கிளாஸ். அதாவது மெயினா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய பணம் வருது, பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, பெரிய வேலை கிடைக்குது. எடுத்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு தான் நடக்கும் உங்களுக்கு.
இதுல இந்த வளர்பிறை தேய்பிறைன்னு, அதாவது இந்த அமாவாசை பௌர்ணமி, அதுல எந்த ஒரு வித்தியாசம்?
அது இம்மெட்டீரியல், அதுலலாம் பிரச்சனையே கிடையாது. வளர்பிறை தேய்பிறைங்கிறது நம்ம காலச்சக்கரத்தை நிர்ணயிக்கும் போது தான் தேவைப்படும்.
ம், ம், ம்.
அவங்க எந்த ஏகாதசியில பிறந்திருக்காங்களோ, நீங்க நார்மலா பார்த்தீங்கன்னா ஏகாதசி அவங்க எல்லாமே நடக்கும்.
பிறந்திருந்தாலும்
You will not believe at all. நம்பர்ஸ்ல பயங்கரமா ப்ளே ஆகும். சனியும் 17 26 இல்லைன்னா 8ஆம் தேதியும் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா இவருக்கு நடக்கிறது எல்லாமே சனிக்கிழமை தான் நடக்கும். அதே மாதிரி 8, 17, 26 தான் நடக்கும். இந்த டேட்ஸ்லாம் நடக்கும்.
அவங்களுக்கே தெரியாம அதுலதான் நடக்கும்.
அப்படிதான் நடக்கும். நீங்க நம்ம வந்து அதை பண்ணணும்னு நம்ம ட்ரை பண்ணி பண்ணும்பொழுது இன்னும் அதிக வால்யூம்ல நடக்கும். ஏதோ 1 2ன்னு தெரியுது சார் அப்படின்னு கரெக்டாக நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணும்பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். இப்போ நிறைய பேர் நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். You take from மினிஸ்டர்ஸ்லேருந்து எல்லாருக்குமே, பிஸ்னஸ் பீப்புள்லேருந்து சாமானியனுக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமாக என்னன்னா, இந்த நாழிகை இந்த 2.5 நிமிஷத்தில் நீங்கள் தொட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸர்னு சொன்னால் சிக்ஸர்.
ம், ம்,
ஸ்பெசிஃபிக்காக அந்த நாள். இப்போ எல்லாருக்குமே ஒரு மாசத்துல அப்ராக்சிமேட்டாக 9 நாட்கள் டாப் கிளாஸாக இருக்கும். 9 நாட்கள் ஒரு மாதத்தில். அதே மாதிரி சந்திராஷ்டமம்னு பயப்பட வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக சந்திராஷ்டமெல்லாம் பெருசாக வேலை செய்யாது. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் அஷ்டமத்தில் சந்திரன் போய் உட்காரும். ஆனால் சந்திரன் நின்ற நட்சத்திரம் என்னவோ அவங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு அந்த பாவகத்துக்கு எந்த 8ஆம் பாவம் வருதோ அதுதான் வேலை செய்யும். என்ன கன்ஃபியூஷனை கொடுக்கும், டென்ஷனை கொடுக்கும், அவ்வளோதான். அது ஒரு சின்ன ஒரு பயத்தை மட்டும் தான் கொடுக்குமே தவிர நெகட்டிவ் ஒன்றும் நடக்காது. இன்னொன்று, நம்ம நினைக்கக்கூடிய சந்திராஷ்டமெல்லாம் எந்த ஜாதகத்திலையுமே வேலை செய்யாது. இது ஒரு திருப்திக்காக வேணா நம்ம சொல்கிறோமே தவிர ப்ராக்டிக்கலி ஒரு ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு எந்த டேட்டில் சந்திராஷ்டமம் வரும்னு நான் சொன்னேன்னா அவங்க ஆமாம் சார் நீங்கள் சொன்னது கரெக்டு, நான் இந்த மாதம் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த டேட்டில் உங்களுக்கு செம்ம சந்தோஷமாக சூப்பராக பணம் வந்திருக்கும் சார் அப்படின்னு சொன்னால் வரும், அந்த டேட்டில் வரும்.
ம்.
We only have to find the exact time of birth. நிறைய விஷயம் அதுவே தெரியாது நிறைய பேருக்கு.
நிச்சயமாக.
அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இது 3 இருக்கும்போது தான் ஜாதகத்தை கணிக்க முடியும்.
ஆமா.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 5 மணிக்கு பிறந்திருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. 5 மணிக்கு நீங்கள் பிறக்கவே மாட்டீங்க. நான் சொல்கிறது 90%, 10% கரெக்டாக நோட் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லல. 5 மணிக்கு நீங்கள் ஒன்று நீங்கள் 4:58க்கு பிறந்திருக்கலாம், இல்லை 59ஆக இருக்கலாம், இல்லை 5:01 இருக்கலாம்.
9.
இதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூக்ஷமாக உள்ள புதஞ்சிருக்கு.
ம்.
அதை பார்த்து கரெக்ட் பண்ணாதான் எல்லாம். இன்னொன்று, கிரக சேர்க்கை வச்சு நிறைய பேர் பலன் சொல்கிறாங்களா, இது எல்லாமே பொத்தம் பொதுவான பலன் மட்டும்தான்.
ம்.
என்னதான் அந்த கிரக சேர்க்கை வேலை செஞ்சாலும் அந்த ஒரு 43 செகண்ட்ஸ்ல ஒரு ஜாதகம் மாறும்னா you can't believe me.
43 second தான்.
43 செகண்ட்ல ஒரு ஜாதகம் மாறும்.
ம்.
ஏன்னா நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக மாறிடும்.
ம்.
இப்போ ஒரு சந்திரனா இருந்ததுன்னா அதையோட கம்மி, சூரியனா இருந்தால் 43. அந்த மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் உபநட்சத்திரம் எதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா அது இறங்கிரும். அப்போ ட்வின்ஸுங்க, 2 பேர் 2 நிமிஷம் தான் டிஃப்ரென்ஸு.
ம்.
2 பேருக்கு ஒரே ஜாதகம், ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம், ஒரே நாள், ஒரே திதி, எல்லாமே கரெக்ட்.
ஒரே கட்டம் எல்லாமே இருக்கும்.
அப்போ 2 பேரும் விசித்திரம். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல உட்காந்து, இன்னொரு பையன் பார்த்தா இங்கே கஷ்டப்பட்டுருக்கான்.
ம். ம்.
You will not believe me. ஏன்னா ஜாதகம் நடக்கும், அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய விஷயமே. அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா you are done. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது பதில் இருக்கு.
அருமை, அருமை சார். ஏன்னா நம்ம வைகுண்ட ஏகாதசியை பத்தி பேசி அது வந்து மக்களுக்கு அதனுடைய சொர்க்கவாசல் திறக்கிறது ஒரு பக்கம், இவங்களுடைய லைஃபுக்கான ஒரு சொர்க்கவாசல் திறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா
சொர்க்க வாசலுங்கிறதே 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம்.
9. ம்.
அதனால தான் அந்த இதுக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ. நீங்கள் சுவாமியை வழிபாடு செய்யறது, டெய்லி காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு போகிறது, இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், எல்லா டிவிலையும் சொல்லுவாங்க. ஆனால் ஏன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நம்ம விளக்கணுங்கிறதுக்காக நான் I have taken pains to do it.
கண்டிப்பா. கண்டிப்பாக. அதையும் தாண்டி வந்து அந்த ஏகாதசி திதியில பிறந்தவங்களுக்கான ஒரு பதிவு, நம்பர்ஸ்ன்னு சொல்லி நிறைய கலந்த ஒரு கலவையா நிறைய விஷயங்களை ரொம்ப அழகா வெளிப்படையா மக்களுக்காக நீங்க சொல்லியிருக்கீங்க சார். பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்துல இன்னும் நான் நிறைய கரெக்ஷன்ஸ் என்னை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறேன், என் குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், திருமணம், படிப்பு இப்படி நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா சார் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாம்மா.
ஒரு பெரிய ஒரு புதையல் மாதிரி சாருடைய ஞானம் நீங்க நிறைய வந்து தெரிஞ்சுக்க முடியும், உங்களை நீங்க கரெக்ட் பண்ணிக்க முடியும், லைஃப்ல ஜெயிக்க முடியும்.
ஐயோ வாசுதேவா.
அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
Thank you. நமஸ்காரம். நன்றி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.